ஆனாலும் இந்த நிஷாவுக்கு இவ்ளோ அதுப்புலாம் இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம விஜய் கிட்ட பயங்கரமா வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, யாருமே சண்டை போட்டிருக்க மாட்டாங்க. ஒரு பக்கம் வெண்பாவ எப்படியாச்சும் இங்கிருந்து கூட்டிட்டு போயாகணும். அதாவது இந்த நிஷாவோட மனசுக்குள்ளேயும் நம்ம விஜய் அடையணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்துட்டு இருக்கு. பட் அத வந்து பார்த்தீங்கன்னா, பெரிய லெவல்ல வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க காட்டலனாலுமே கூட சின்ன லெவல்ல காட்டி அவங்க ஈஸியா மாட்டிக்கிறாங்க. அதாவது நம்ம வெண்பா வந்து பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு ஒரு பகடைக்காய் தான். இந்த நிஷாவுக்கா இருந்தாலும் சரி, அதே மாதிரி ரஞ்சிதாவுக்கா இருந்தாலும் சரி. வெண்பா இருக்கிறதுனால, அதாவது வெண்பா இருக்கிறதுனால மட்டுமே தான் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் அடைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நினைச்சிட்டு இருக்காங்க. இல்ல எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாவ மட்டும் குடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நிஷா அதுக்கும் வந்து தயாரா இருந்துட்டு இருக்காங்க. பட் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, இவ்ளோ சண்டை போட்டுமே கூட நம்ம விஜய் இருந்துட்டு, என்னால வெண்பாவ கொடுக்க முடியாது. உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ அப்படின்ற மாரி சொல்லிடுறாங்க. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மல்லிக்கு இந்த விஷயம்லாம் தெரிஞ்சு பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆகுறது மட்டும் இல்லாம நேரா கிளம்பி வந்துடுறாங்க. இந்த நிஷாவ உண்டு இல்லன்னு பண்றது மட்டும் இல்லாம, நீ எவ்ளோ தைரியம் இருந்தா நான் இல்லாத நேரத்துல வெண்பாவ இங்கிருந்து கூட்டிட்டு போயிடலான்னு பாப்ப. நான் எங்க மறுபடியும் வரமாட்டேன்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டியோ? நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படிலாம் இருக்க மாட்டேன். நான் வெண்பாவ அதாவது நான் வேற ஒருத்தர கல்யாணம் பண்ணிட்டு போனாலுமே கூட வெண்பா தான் என்னோட மொத பொண்ணு. எனக்கு அடுத்தடுத்து பொறக்க போற குழந்தைங்கள்லாம் எனக்கு ரெண்டாவது பட்சம் தான். ஆனா வெண்பா தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மொத பொண்ணு. இத நான் எங்க வேணாலும் சொல்லுவேன் அப்படின்ற மாரி வந்து சொல்லி நம்ம மல்லியும் சொல்லிட்டாங்க. இது வந்து சூப்பரான ஒரு விஷயம். கோர்ட்லயே போனா கூட கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாவ பார்த்துக்கிறதுக்காக ஒரு ஜீவன் இருக்காங்க அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இப்போ வெண்பாவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்துல ஸ்ட்ராங்கா இருந்தாங்க அப்படின்னா, இந்த நிஷா சொல்றது எதுவுமே நடக்காது. பட் இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு நிறைய எஃபோர்ட் போட்டு தான் ஆகணும் வெண்பாவ காப்பாத்துறதுக்காக. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே கூடவே வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விளாக் சேனல் ஒண்ணு வச்சிருக்கோம். அதாவது systematicdubakoorofficial அப்படின்னு சொல்லிட்டு நீங்க YouTubeல சர்ச் பண்ணீங்கன்னா வரும். YouTubeல, Instagramல ரெண்டுத்துலயும் சர்ச் பண்ணி பாருங்க. அதை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. அதுல நிறைய விளாக் வீடியோஸ்லாம் இதுக்கப்புறம் வந்து போடலான்னு இருக்கோம். ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் இருக்கு. நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க. systematicdubakoorofficial அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருக்கும். அதை செக் பண்ணி பாருங்க. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மல்லி இருந்துட்டு ரொம்ப கனவு கண்டுட்டு இருந்தாங்க. விஜயை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வெண்பா கூட சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவங்க அண்ணன்கிட்ட சொல்ல முடியாத சுச்சுவேஷன். ஏன்னா நார்மலா வந்து இப்போ என்ன எங்கேயோ ஒரு இடத்துல பார்த்தோ, பழகியோ, பேசியோ வந்து இப்போ என்ன இருந்தா, இப்படியெல்லாம் வந்து இப்போ என்ன சொல்றதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கும். பட் இங்க வந்து இப்போ என்ன நம்ம விஜய் இருந்துட்டு நம்ம மல்லியை வந்து இப்போ என்ன ஆ, வச்சிருக்காங்க. அதாவது வந்து இப்போ என்ன வப்பாட்டியா வச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு பேரோட வந்து இப்போ என்ன இதுக்கு முன்னாடி மென்ஷன் ஆகி வந்துச்சு பார்த்தீங்களா? அதுல இருந்து அவங்க அண்ணன் வந்து ரொம்பவே கோவத்துல இருந்துட்டு இருக்காங்க. என்ன நடந்தாலும் சரி இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும். இன்னைக்கு நிச்சயதார்த்தமும் நடந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிச்சயதார்த்தத்துக்கு வந்து இப்போ என்ன நம்ம விஜயை இன்வைட் பண்ணியிருக்காங்க, வெண்பாவை இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஆனா விஜய் மட்டும்தான் வர முடியும். வெண்பா வந்தா இங்க என்ன நடக்கும், ஏது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். நம்ம விஜயும் வந்து இப்போ என்ன இப்போ ரொம்பவே சோகத்தோட வந்து நின்னுட்டு இருக்காங்க. என்னடா இது விஜய் சார் வந்து இப்போ என்ன இவ்வளோ சோகமா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லியும் யோசிக்கிறாங்க. வெண்பா வரலையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டா, வெண்பா வந்தா என்ன ஆகும்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும்ல, சைலண்டா விடுங்க, இன்னொரு நாளைக்கு வந்து பார்த்துக்கலாம் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்றது மட்டும் இல்லாம வெண்பாவுக்கு புரியட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த இடத்துல நிச்சயதார்த்தம் நடக்கணும் அப்படின்னா வந்து இப்போ என்ன எல்லாமே வந்து பெர்ஃபெக்ட்டா வந்து போயிட்டு இருக்கும்போது, இங்க எந்த பிரச்சனையும் வந்துறக்கூடாது. ஆனா, இந்த நாகு இருக்காங்க பார்த்தீங்களா? அவங்க தான் பிரச்சனைய உருவாக்குறதுக்குன்னே பொறந்திருக்கவங்க. இது நம்ம மல்லிய விஜய் கூட சேர்த்து வைக்கிறதுக்காக அடுத்து ஒரு ப்ராப்ளத்த வந்து பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.